ஹெல்த்தியான டேஸ்டியான ரியல் ஃப்ரூட்டோட ஜெல்லி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதுக்கு ஒரு 4 ஆரஞ்சு பழத்தை வந்து அதோட சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் எடுத்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து 1 கப் தண்ணி ஊற்றிட்டு 10 கிராம் அகர் அகரை அந்த தண்ணியில் வந்து நம்ம கரைக்கணும் நல்லா. அது நல்லா ஒரு 10 to 15 minutes ஆகும் அது நல்லா கரையிறதுக்கு. கரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கை சும்மா ஒரு 2 கல் அளவுக்கு உப்பு கொஞ்சோன்னு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த சுகர் டிசால்வ் ஆகணும். அந்த சுகர் கரையிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஆரஞ்சில், அந்த ஃப்ரெஷ் ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஆரஞ்சு பழ தோலை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஜெல்லியை ஊற்றி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் இனோவேட்டிவாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப எம்மியாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இது சாப்பிட்றதுக்கு அப்படியே ரியல் ஃப்ரூட் ஆரஞ்சு மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே டேஸ்ட் வந்து மாறவே இல்லை. ஜெல்லி அகரகருமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஜெலட்டினோட கம்பேர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறது வந்து அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங்கில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி டேஸ்டியாக எம்மியாக கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரக்சர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுனாவே அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்டை வந்து அதை ஃப்ரூட்டு பார்க்குறதுக்கே ஃப்ரூட் பவுல் மாதிரியே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதுனால அது வந்து அட்ராக்ட் ஆகி பிள்ளைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஆரஞ்சு ஜூஸ் ஊற்றும் போது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ஜெல்லியில் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆரஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோலில் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம வந்து ஊற்றிட்டு ஒரு 1 hour இல்லைன்னா 2 hours வெளியில் வச்சாலே போதும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. வெளியில் வச்சனாலே நல்லா செட் ஆயிரும். நல்லா செட் ஆகி நமக்கு வந்து கட் பண்ணி பீஸ் போட்டு நம்ம ஆரஞ்சு பீஸ் போடுற மாதிரி பீஸ் போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எல்லா பிள்ளைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு எம்மியான இது ஒரு ஸ்நாக் தான். ஜெல்லி வந்து பிடிக்காமல் எந்த பிள்ளைங்க தான் இருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இனோவேட்டிவாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கடையில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்குற ஜெல்லியை வந்து ப்ரிஃபர் பண்ணி சாப்பிடுவாங்க. மற்ற கடல் பாசிலாம் நம்ம செய்கிறோன்னா அதில் வந்து ஃப்ளேவர்ஸு கலர்ஸ்லாம் ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி செய்யும் போது வந்து அந்த ரியல் ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் தான் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி.